நில்லுங்க சாமி, நில்லுங்க. எங்க போறீங்க சாமி?
போகும்போதே எங்கே போகின்றீர்கள்? யாரை உற்ற தம்பியாக நினைத்தேன், யாரை உறவென்று நினைத்தேன், அவனை எனக்கு ஜென்ம பகைவனாகவே திகைத்து விட்டான், முளைந்து விட்டான். இனி முதல் அவன் உயிரோடு இருக்கவே கூடாது. அவனா நானா என்று பார்க்க வேண்டும். அவனை கொன்று குவிக்க வேண்டும். விடு வழியை.
சாமி! ஐயனா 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 வருக போது
வருகும் போது
ஆந்தையோர் குவித்து
ஆ
மியவே சிரச்சில் காகோ அதன் ரெக்கையால் அடித்ததென்றோ
ஆ சுவாமி சுவாமி
கணவனை இழந்த மங்கை கணவனை இழந்த மங்கை அவள் கையில் நெருப்புடன் வந்தா
ஆ
மின்னவே சிரத்தில் காகோ அதன் ரெக்கையால் அடித்ததென்றோ.
சுவாமி
என்ன,
நீங்கள் போருக்கு போவது சொல்கிறீங்களே, இந்த பாவி பொல்லாத சகுன கண்டேன் சாமி.
நீ ஓடு ஓடி வரும் சமயத்தில் அங்கையும் ஒரு குரல் குவித்து, ஆ கணவனை இழந்த மங்கை கடும் நெருப்போடு எதிரே வந்தார். காகமுடைய சிரத்தில் அடித்தது. ஆமாம், இதெல்லாம் நான் ஓடி வரும் சமயத்தில் எனக்கு சகனமாக நேர்ந்ததால்தான் போகக்கூடாது என்கின்றாயே. நேற்றைய இரவில் நள்ளிரவு நேரத்தில் தூங்கும் பொழுது அபசகுணமான கனவெல்லாம் கண்டேன் என்கின்றது. அது என்னென்ன கனவு?
சுவாமி போகாதே போகாதே என் கனவா, என் கனவா.
பொல்லாத சொற்பானோ நானும் கண்டேன் ஐயா, பொல்லாத சொற்பானோ நானும் கண்டேன்.
போகாதே போகாதே என் கனவா, என் கனவா,
பொல்லாத சொற்கள்
பொல்லாத சொற்பனம் நானும் கண்டேன் ஐயா, பொல்லாத சொற்பனம் நானும் கண்டேன்
போகாதே போகாதே என் கனவா,
என் கனவா.
என் துணையே. பொல்லாத சொற்போனோ நானும் கண்டேன் அங்கே, பொல்லாத சொற்போனோ நானும் கண்டேன். பூச மண்ணில் அரைத்தேனத்தா
என்ன ஆனது?
அரைத்தேனத்தா. கொம்பங்களி போல ஆனதத்தா, அது கொம்பங்களி போல ஆனதத்தா.
போகாதே போகாதே என் கனவா, என் கனவா, பொல்லாத சொற்பனம் நானும் கண்டேன் ஐயா, பொல்லாத சொற்பனம் நானும் கண்டேன்.
கோட்டை வாசல் இடிய கண்டே, இடிய கண்டே. பட்டத்தி அடையும் வழியை கண்டே, அந்த பட்டத்தி அடையும் வழியை கண்டே.
போகாதே போகாதே என் கனவா, பொல்லாத சொற்பனம் நானும் கண்டேன் ஐயா, பொல்லாத சொற்பனம் நானும் கண்டேன்.
வாயமர தோப்பு அழிய கண்டே,
நான் மடிய கண்டேன்.
வாயமர தோப்பு அழிய கண்டே, அழிய கண்டே. வஞ்சி மனம் அங்கே வாழ கண்டே, அந்த வஞ்சி மனம் இங்கே வாழ.
தரை
இப்ப சகனெல்லாம் எனக்கு நேர்ந்தா, இப்ப கணவன் அந்த பாவி கண்டனத்தா, நீங்கள் போக கூடாது அத்தா.
தரை வாழை மரத்தோப்பு அழிய கண்டாய், பட்டத்து யானை மடிய கண்டாய், குளிக்கும் மஞ்சள் அறையில் கண்டாய், கொங்கும் குளிக்கும் மஞ்சள் அரைக்கும் சமயத்தில் அது கொங்கும் கறி போல் மாற கண்டாய், கோட்டை வாயப்படியோ இடிய கண்டாய், யாரோ ஒரு கொற்றவனால் என்னை மடிய கண்டாய். தரை, நான் பெற்ற வரம் யாது, எப்பேற்பட்டு என்று உனக்கும் தெரியும். ஒரு கோயப்பயல் சுக்கிரிவல் என்னோடு சமருக்கு வந்திருக்கிறான். கோட்டை எங்கும் போர் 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 என்று போர் முரசு கொட்டுகின்றான். அவனை கொல்லாமல் விடவே மாட்டேன். நானா அவனா என்று பார்க்க போகிறேன். விடுவழியை
அத்தா, அத்தா,
ஏன் தடுத்து நிறுத்துகின்றான்?
அத்தா, நீங்கள் போருக்கு போகிறேன் போருக்கு போரு சொல்கிறீங்களே, பாருங்க அத்தா, அவள் வருவது யார் என்று தெரியாதா? யாரோ ராம லட்சுமணனா அவருடைய துணையோடு வருகிறார்கள் அத்தா.
யாரோ ராம லட்சுமண துணையோடு வருகின்றார். தரை, அவன் நீதிமான், அவன் தர்ம நெறியை கடைபிடித்தவன். அந்த ராம லட்சுமணத்தை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த கோழ பயலுக்காக பரிந்து வரவே முடியாது. ஆனால் நேற்றியே நள்ளிரவு நேரத்தில் நீ கண்டதெல்லாம் அபச குணமான கனவுகள். நீ ஓடி வரும் சமயத்தில் பார்க்காத சகனத்தை எல்லாம் கண்டாய். இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது உன்னுடைய பொன்னான முகத்தை உற்று உற்று பார்க்கிறேன் கண்ணே. உன்னிடம் இருந்து நான் ஆ இந்த சமருக்கு போகின்றேனே, திரும்புவேனோ திரும்ப மாட்டேனோ? ஏனென்றால் தரை, மனிதனாக பிறப்பவன் ஒரு நாளைக்கு பிறப்பு ஒன்று இருக்குமே, ஆனால் இறப்பையும் இறைவன் சேர்த்து வைத்திருக்கின்றான். எனக்கு காயம் கற்கண்டல்ல, உயிர் தித்திப்பல்ல, இருப்பினும் மரணம் ஒன்று இருக்குமே ஆனால் அது இங்கேயும் இருக்கும், எங்கே சென்றாலும் அங்கேயும் இருக்கும். தரை, மங்கையே உனை பிரியே,
மங்கையே உனை பிரியே,
மங்கையே உனை பிரியே, என் மனம் அது வரவும் இல்லை.
தங்கை இல்லாமலையே சதியது விளையுமடி கண்ணே.
கண்ணே கண்ணே ஆ ஆ
பங்கப்படாமல் நாளை பங்கப்படலாம் பங்கப்படாமல் நாளை படுகலம் தன்னில் தானோ அந்த துங்கவே ராமன் கையால் மால்வெனோ எனது கண்ணே.
கண்ணே கண்ணே ஆ ஆ.
ஊரை ஏய்க்கலாம், உலகத்தை ஏய்க்கலாம், ஊரை ஏய்க்கலாம், உலகத்தை ஏய்க்கலாம். மரணத்தை ஒருவரால் ஏமாற்றவே முடியாது. ஏனென்றால் ஊரையை ஏமாற்றி விடலாம், உலகத்தையே ஏமாற்றி விடலாம், மரணத்தை ஒருவராலே ஏமாற்றவே முடியாது கண்ணி. அந்த ஏனென்றால் அந்த மரணம் என்று ஒன்று இருக்குமே ஆனால் அது எங்கேயும் இருக்கும், எங்கே சென்றாலும் அங்கேயும் இருக்கும். தாரை, அப்படித்தான் நடக்கக்கூடிய இந்த சமரில், இந்த போர்க்களத்தில் நான் மாண்டு மடிந்து விட்டேன்.
ஐயா,
உன்னுடைய வாடாத வண்ண மலர் உதிர்ந்து கீழே
அத்தா,
உன் குங்குமம் குலையும்,
ஐயா,
உன் மஞ்சள் அலையும், உன் மாங்கல்யம் அருந்து மஞ்சள் உருளும்.
ஐயா, ஐயா,
அதன் பிறகு நீ வெள்ளை சேலையை அணிந்து கொண்டு வெளியே போகாத கண்ணி, வெளியே மட்டும் போகாதே தாரை. ஏன் எதற்காக கூறுகிறேன் என்றால், இந்த வானர தலைவன் வீர வாலினுடைய மனைவி அமிர்தத்தில் பிறந்தவள். முன்னே நடப்பது உனக்கு பின்னதாகவே தெரியும், பின்னே நடப்பது உனக்கு முன்னதாகவே தெரியும். இருப்பினும் கண்ணே தாரை, அப்படித்தான் நான் மாண்டு மடிந்து விட்டு ஏனால் வெளியே போகாதே. ஏன் ஐயோ, இதுவரையிலும் உன் முகத்தை விழித்து விட்டு சென்றவர்களா, நற்காரிக்கவர்கள் சென்றவர்களா, நல்லதே நடந்திருக்கிறது என்று நான் உன்னுடைய பெருமையை நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன் கண்ணே. ஆனால் நான் மாண்டு மடிந்து நீ விதவையாகி வெள்ளை சேலையை அணிந்து விடியற்காலையை வெளியே வந்து சாணம் தெளித்தேயானால் உன் முகத்தை விழித்து விட்டு செல்லக்கூடியவர்கள் பாவித்தாரையின் முகத்தில் தான் விழுத்து விட்டு வந்தேன். போன இடத்தை எனக்கு நடக்கக்கூடாதான் நடந்து விட்டது என்று உன்னை இழிவாக ஏசுவார்கள், பேசுவார்கள். அதை உன் செவியில் கேட்டு ஐயோ எனக்கு இருந்த ஆளும் இன்னும் கொஞ்ச காலம் இருந்து இருந்தால் இப்படி எனக்கு ஒரு இழிவான சொல் கிடைக்குமா என்று ஏசுவார்கள் கண்ணீர். சரி, உள்ளத்தால் ஒன்றுபட்ட நமது உள்ளம் அடுத்த பிறவி என்று ஒன்று இருக்குமே ஆனால் அந்த இறைவனுடைய அருளால் நாம் ஒன்று சேர்ந்தே வாழ்வோம். இதப்பா என்னுடைய தம்பி சுக்கிரிவன் போர்த்துறை எங்கும் போர் மருந்து கொட்டுகின்றான். ஆ அதோ பார், தேவேந்திரன், என்னுடைய தந்தை தேவேந்திரன் அந்தரங்கத்தில் பவனி வருகின்றார். வீரவாலி, உன்னுடைய வீரத்தை இழந்து விடாதே, போ போர்க்களத்தில் விளையாடு என்று என்னை தூண்டிக்கொண்டே இருக்கின்றது என் வீரம். என் தோல் தினமெடுத்தாடுகின்றது. போர் போர் போர்.
அத்தா,
சீக்கிரம் எனக்கு விடை கொடுத்தன.
அத்தா, உனக்கு நான் விடை கொடுக்க வேண்டுமா? நான் எப்படி அத்தா உனக்கு விடை கொடுக்க முடியும்? என்னால் முடியல அத்தா.
ஹரி, எது நடக்குமோ அது நடக்கும், நடக்காது நடக்கவே நடக்காது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில். உம் சீக்கிரமாகட்டும், விடை கொடுத்து அனுப்பு.
அத்தா போய் வா துரையே,
போய் வா துரையே போய் வா.
போய் வா துரையே, போய் வா. புதுமுகம் மலர்ந்து போர்க்களம் காண
போய் வா துரையே போய் வா.
போய் வா துரையே, போய் வா, போய் வா துரையே, போய் வா.
போய் வா துரையே போய் வா.
உன்னை போருக்கு அனுப்ப நேரத்திலே வீரவாளை கொடுத்து வெற்றடி திரும்பி வாழ்த்தி அனுப்பினா இந்த வாழை தவறிவிட்டது அத்தா.
கண்ணீர் மகத்தான போருக்கு போகும் பொழுது இந்த வீர வாளை என் கரத்தில் வாய்த்தி கொடுப்போம். ஆனால் உன்னுடைய கரம் நடுங்கி இந்த வாளோ கீழே விழுந்து விட்டது. அது போனால் போகட்டும், இருப்பினும் வெற்றி மாலையை சூட்டி அத்தான் சென்ற இடமெல்லாம் சிறப்பாக போன இடமெல்லாம் புகையோடு வெற்றி வெற்றி என்று திரும்புங்கள் அத்தான் என்று வெற்றி மாலையை சூட்டி வழிகூட்டி அனுப்பு கண்ணி, வழிகூட்டி அனுப்பு.
இந்த புகை மாலை உனக்கு சூட்டி வெற்றியோடு திரும்பி வர என்று உன்னை வாழ்த்தி அனுப்ப வேண்டுமா அத்தா? போய் வா துரையே,
போய் வா துரையே போய் வா.
போய் வா துரையே, போய் வா. பூமுகம் மலர்ந்தி போர்க்களக்கான
போய் வா துரையே போய் வா.
போய் வா துரையே, போய் வா, போய் வா துரையே, போய் வா.
போய் வா துரையே போய் வா.
ஐயா! முதல் முதலாக வீரவாளை கடுத்து வெற்றியோடு திருவாரூர் வாழ்த்தி அனுப்பினேன். அந்த வீரவாளை தவறிவிட்டது. இந்த புகை மாலையை சூட்டினேன். இந்த புகை மாலையை தவறிவிட்டது அத்தா.
எந்தனை மாலையிட்ட?
அரை இது எல்லாம் உன்னுடைய பலத்தினால் நடக்கக்கூடியது. உன் மனதில் திடம் கொண்டு எடுத்து கொடுத்து இருந்தே, ஏனால் அது எனக்கு உறுதியாக நின்றது. அத்தான் சென்றால் எப்படி ஆகுமோ, என்னை விட்டு பிரிந்து விட்டால் அவரை விட்டால் எனக்கு யாரும் இல்லையே இந்த உலகத்தில் என்று உன் மனம் நடுங்கி ஒடுங்கி இப்படி கொடுத்ததினால் ஒவ்வொன்றும் கீழே தவறி விழுந்திருக்கிறது. அதுபார் பாத்திரம் எங்கும் போர் முறுத்து கொட்டுகின்றார்கள். போர் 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 என்று அந்த சுக்கிரீவனை இனிமுதல் நான் விட்டு வைக்க கூடாது. ஆ, அந்தரகத்தை அந்த தந்தை தேவேந்திரன் வாலி வீரத்தை தரங்க விடாதே புறப்படு என்று என் மீது பூமாரி சொரிந்து கொண்டே இருக்கின்றார்கள். போர் போர்.
அத்தா, அத்தா, அத்தா.
இந்த மனைவியுடைய வார்த்தை கேளாமல் போர் போர் என்று சொல்லிட்டு போறீங்களே, என் மனது எப்படி தவிக்கிறது தெரியுமையா? இந்த பாயுடைய வார்த்தை கேட்காம போறீங்களே, என்ன நடக்குமோ? அத்தா, வாழ்வே புயலாய் போனதம்மா,
வாழ்வியே புயலாய் போனதம்மா.
வாழ்வே புயலாய் போனதம்மா, விதியா இந்நிலை ஆனதம்மா.
வாழ்வியே புயலாய் போனதம்மா.
சூசிட துன்பங்கள் சகல் மகை தாவா, சூசிட துன்பங்கள் சகல் மகை தாவா, சதமோ வாழ்வினில் சஞ்சலந்தானோ,
வாழ்வியே புயலாய் போனதம்மா.
நீரில் துளிதானோ நிலை பெறுமா, நினைப்பதெல்லாம் வாழ்வில் நடந்திடுமா? நீரில் துளிதானோ நிலை பெறுமா, நினைப்பதெல்லாம் வாழ்வில் நடந்திடுமா? வாழ்வேல் பசமொழி சூழ்ந்ததம்மா, வாழ்வேல் பசமொழி சூழ்ந்ததம்மா, பாவையன் வாழ்வே இன்றோடு முடிந்ததம்மா.
வாழ்வியே புயலாய் போனதம்மா.